ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரம்ஜான் முடிஞ்சதுலேருந்து சரியாக சமைக்கிறதே இல்லை. சரி, இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். நேராக கிராண்ட் ஹைப்பருக்கு போனேன். ஒரு கிலோ சங்கரா மீனை வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக மீன் குழம்பு வச்சாச்சு. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் அதை பற்றினது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மீன் குழம்புனாலே கம்பல்சரி மாங்காய். மாங்காய் இல்லைன்னா அது மீன் குழம்பே இல்லை, வெறும் ரசம் தான். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு ஒரு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி நல்லா திக்காக தண்ணியை எடுத்துங்க. அது கூட தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருவோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அடுத்ததாக மல்லித்தூள், கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் இந்த புளித்தண்ணியிலேயே சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுங்க. கொஞ்சம் தேங்காய், அது கூட கொஞ்சம் ஜீரகம், திருவுன தேங்காவும் ஜீரகத்தையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு மீனை கழுவிடலாம். மீன் கழுவும் போது மறக்காமல் உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துருங்க. கவிச்ச வாடை இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது குழம்ப தாளித்து விட்டுறலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து பல் பூண்டு. பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க. முடிஞ்சால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, இன்னமும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
ம். சொல்லியிருக்காரு. ம்.
தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி புளி தண்ணியை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் பச்சை வாசம் போகும். பார்த்திங்களா, இந்த மாதிரி புளி தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மாங்காவை சேர்த்துருங்க. மாங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே மீனோட தலையை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. தலை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். மாங்காவையும் மீனோட தலையையும் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் மீனுடைய மற்ற பார்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மீன் குழம்பு மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா மீனெல்லாம் கலண்டு விழுந்துடும், கரைஞ்சே போயிடும். அதனால் கவனமாக இருங்க. கடைசியாக நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் இதில் சேர்த்து ஒரு கொதி விட்டுருங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அதிகபட்சம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம், அவ்வளோதான். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.